ஓம் சைராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்னைக்கு நம்ம இருபத்தி ஆறாவது நாளில் இருக்கோம் நேற்றைய பதிவு உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் விபூதியோட மகிமையினால சாதாரண ஒரு மனிதனுக்கு ஏழு ஜென்ம ஞாபகங்களும் வந்தது அந்த விபூதியோட பெருமையை பற்றி ஸ்ரீ குரு த்ரிவிக்ரம பாரதி கிட்டே இன்றைக்கி சொல்ல போகிறாரு அதை தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம் அந்த சாதாரண நபருக்கு சாதாரணமாக நடந்து போயிட்டு இருந்த ஒருவருக்கு விபூதியை பூசி விட்டதுனால இப்படி ஏழு ஜென்ம ஞாபகங்களும் வருமா அப்படின்னு வியந்து பார்த்த விக்ரம பாரதி குருவை பார்த்து கேக்குறாரு விபூதியோட மகிமையை முழுமையாக கூறுங்கள் கேட்க ஆவலாக இருக்கிறதுன்னு தாழ்மையோட வேண்டி அடிப்பணிந்து கேக்கிறாரு ஸ்ரீ குருவும் நரசிம்ம சரஸ்வதி அவர்களும் விக்ரம பாரதியிடம் விபூதியோட மகிமையை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு முன்பு கிருத யுகத்தில் வாமதேவன் அப்படிங்கிற ஒரு முனிவர் வாழ்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு அவர் வீடு வாசலை எல்லாம் விட்டுட்டு எந்த ஒரு பிரார்த்தனையும் கிடையாது ஒரு கோபம் கிடையாது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது எல்லாத்தையும் துறந்து உடல் முழுவதும் விபூதியை பூசிக்கொண்டு மரப்பட்டைகளையும் புலித்தோலையும் மட்டும் ஆடைகளாக கொண்டு புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வராரு நதிகள் எல்லாம் நீராடி எல்லா கோவில் குளத்துக்கும் போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு அப்படி இருக்கும்போது அந்த முனிவர் மாமதேவன் கிரௌஞ்சாரம் அப்படிங்கிற ஒரு காற்று வழியா வந்து போயிட்டு இருக்காரு அந்த காடு ரொம்ப அடர்த்தியான ஒரு காடு ஒரு பயங்கரமான ஒரு காடு அந்த காட்டுல பயங்கரமான ஒரு அரக்கன் அவரை பார்த்து கொன்று சாப்பிட வேண்டும் என்ற நோக்கத்தோட ஒரு அரக்கன் வரா இவர் நடந்து வந்துகிட்டு இருக்காரு மாமிசங்கள்லாம் ஒன்றும் ஒரு நர அரக்கன் அவன் அவன் எப்படியாவது இவரு கொண்டு சாப்பிட்டனு பக்கத்துல வரான் அந்த நோக்கத்தோட அவரை வரும்போது அந்த முனிவர் என்ன பண்றாரு அசையாமல் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காரு அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது அரக்கன் வந்துகிட்டு இருக்கா என்னதான் நடக்குதுன்னு பார்த்தலான்னு பேசாமல் நின்னுறாரு ஓடல எதுவும் பண்ணல கத்தல ஆர்ப்பாட்டம் பண்ணல எதுவும் பண்ணல அப்படின்னு நின்னுறாரு மாமதேவர் பக்கத்துல வந்த அரக்கன் இந்த முனிவரை சாப்பிட்றதுக்காக அவரோட உடலை கட்டி அணைக்கும் போது உடலெல்லாம் கை காலெல்லாம் பிடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவரோட உடல்ல இருந்த விபூதியெல்லாம் என்ன ஆகுது அந்த மாமிசம் ஒன்று அந்த பயங்கரமான அரக்கன் மேலே வந்து ஒட்டிக்குது வாமதேவர் மேல பூசப்பட்டிருந்த விபூதி எல்லாம் பட்டுருச்சு என்ன ஆகுதுன்னா பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் எல்லாம் வந்துருது இந்த உலகத்துல எது வேணா நடக்கும் ஆனா ஒரு மகான்களோட தரிசனம் கிடைப்பது மிக மிக அரிதான ஒரு விஷயம் அப்படிப்பட்ட இவனுக்கு வாமதேவர் மாதிரி ஒரு முனிவரோட தரிசனம் வந்து கிடைச்சது அவரோட தொடுதலினால் அதாவது அவரோட ஸ்பரிசம் இவன் மேல பட்டதுனால இந்த அரக்கன் கிட்ட இருந்த அந்த தீய குணங்கள் அரக்க குணங்கள் எல்லாம் நீங்கி இவன் வந்து சாந்தம் இந்த அரக்கன் வந்து இப்ப அரக்க குணத்திலிருந்து விடுபட்டு சாந்த குணத்தை வந்து அடைகிறான் அப்போ அவன் என்ன பண்றான் அந்த முனிவரோட பாதங்களில் விழுந்து வணங்கி மா முனிவரே உங்கள் தரிசனத்தால் என் பாவங்கள் எல்லாம் போய்விட்டது நான் தூயவன் ஆகிவிட்டேன் என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு பாதத்தில் விழுந்து கதறான் ஏன்னா அரக்கனா இருக்கான் அதுல சாப விமோசனம் வேணும் அவனுக்கு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு அழுது புலம்புறான் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது முனிவர் வந்து நீ யார் இந்த மனிதர்கள் இல்லாத இந்த காட்டில் ஏன் இருக்கிற உன்னை பத்தி மதுரை சொல்லு அப்படின்னு கேக்குறாரு அதற்கு அந்த அரக்கன் சொல்றான் உங்கள் தரிசனத்தால் எனக்கு இருபத்தைந்து முற்பிறவிகளின் நினைவு வந்தது இருபத்தைந்து பிறவிகளோட ஞாபகம் எல்லாம் வந்துருச்சான் முந்தைய பிறவியில் துர்ஜனன் என்ற பெயருடன் யவன ராஜ்யத்தின் அரசனாக இருந்தேன் அப்பொழுது மக்களை மிகவும் துன்புறுத்தி தராதரம் பார்க்காமல் மதம் கொண்டு எண்ணற்ற பெண்களை மனம் கொண்டும் பலாத்காரமாகவும் பண ஆசையை காட்டியும் அரசர்களை ஜெயித்தும் அவர்களின் மனைவிகளையும் கெடுத்து விட்டேன் என் காம வேட்கைக்கு திருமணமாகாதவர்கள் பதிவிரதைகள் விதவைகள் சிறுமிகள் என்று பல பெண்களை துன்புறுத்தி உடலுறவு கொண்டேன் எல்லா குல பெண்களையும் கெடுத்தேன் அப்படி செய்த பிறகு அவர்களை பற்றி ஏதும் நினைக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் எதிர்த்து நிற்பாங்கள அவங்க எல்லாரையும் ஜெயிலையும் அடைச்சிட்டானா அப்படி தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறான் இப்படி பல பாவங்களை செய்ததினால் எனக்கு காசநோய் வந்தது அந்த நேரத்தில் எதிரிகள் என் நாட்டின் மேல் படையெடுத்து என்னை கொன்று இவனை வந்து அந்த நேரத்தில் இவன் காச வந்தது அதுக்கப்புறம் எதிரிகள் எல்லாம் படையெடுத்து வராங்க பக்கத்து நாட்டுக்காரங்கெல்லாம் படையெடுத்து வரும்போது இவனை வந்து கொலையும் பண்ணிடுறாங்க இவன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் சொல்றான் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா யம தூதர்கள் என்னை யமலோகத்திற்கு கொண்டு போனார்கள் அங்கே பத்தாயிரம் வருடங்கள் பல கொடுமைகளை அனுபவித்து பிறகு பூலோகத்தில் பேயாக தெரிந்தேன் அதற்கு பிறகு புலி மலைப்பாம்பு ஓனாய் பன்றி நாய் நரி மான் முயல் குரங்கு கழுகு தவளை காக்கை கோழி கழுதை பூனை மற்றும் யானையாக பிறந்தேன் இந்த இருபத்தைந்தாவது பிறவியில் அரக்கனாக பிறந்து இந்த காட்டில் அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று அவனோட இருபத்தைந்து பிறவிகளோட ஜென்ம வரலாறு முழுவதும் அவன் சொல்கிறான் உங்கள் உடலின் தொடுதல் பட்ட உடனே தன்மை நீங்கி ஞானம் பெற்றேன் உங்களை தொட்ட உடனே என்ன காரணமோ தெரியவில்லை அதை சற்று கூறுங்கள் அப்படின்னு கேக்குறான் ஏன்னா இவன் வந்து அரக்கனாதான் இருந்தான் அந்த வாம தேவன் அந்த முனிவரை கொன்று திங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அவரை வந்து தொட்டான் அப்படி தொட்டா கூட அந்த முனிவரோட ஸ்பரிசம் பட்ட உடனே இவனுக்கு எப்படி இந்த இருபத்தைந்து முன் பிறவிகளோட முன் ஜென்மங்களோட ஞாபகம் வந்தது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சுவாமிகளை பார்த்து கேட்குறான் வாம முனிவரை பார்த்து சுவாமி உங்களை தொட்ட உடனே எனக்கு எப்படி இந்த மாற்றம் வந்தது எனக்கு எப்படி இதெல்லாம் நடந்தது என்னோட அரக்கத்தன்மை போயிருச்சு இப்ப உங்களோட தொடுதல் உங்களோட ஸ்பரிசத்தில் உள்ள அந்த விஷயம் என்ன அந்த ரகசியம் என்ன அப்படிங்கறத எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சுவாமிகள்கிட்ட வாமதேவர் முனிவர்கிட்ட வந்து கேட்குறான் அந்த அரக்கன் அப்பொழுது வாம தேவர் வந்து சொல்றாரு நீ என்னை தொட்ட சமயத்தில் என் உடலிலிருந்த விபூதி உன் உடலில் தொற்றிக்கொண்டது அந்த விபூதி மகிமையினால் உனக்கு முற்பிறவி நினைவுகள் வந்து நீ திருந்திவிட்டாய் இந்த விபூதியின் மகிமை எண்ணற்றது ஆதலால் தான் பரமசிவன் இதை உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறார் இந்த விபூதியை பூசுவதினால் புண்ணியம் கிடைத்த ஒருவரின் கதையை கூறுகிறேன் கேள்னு அந்த அரக்கனுக்கு புரியும்படியா ஒரு கதையை வந்து இப்ப வாமதேவர் முனிவர் வந்து சொல்லப் போறாரு விபூதியோட மகிமையை இப்ப நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க போறோம் ஒரு கதையின் மூலமாக சரி வாங்க இப்ப நம்ம வாமதேவர் அந்த அரக்கனுக்கு சொல்ற அந்த கதையை நம்ம வாமதேவர் சொல்ற மாதிரியே நம்ம கேட்கலாம் முன்பு நியதி நெறிகளை துறந்த ஆச்சாரங்களை விட்ட ஒரு பிராமணர் இருந்தார் அதாவது எந்த ஒரு நீதியையும் பின்பற்றாமல் எந்த ஒரு தர்மத்தையும் பின்பற்றாமல் அந்த பிராமணர்கள் செய்கிற அந்த ஆச்சாரங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பிராமணர் இருக்காரு அதாவது சரியான ஒரு வாழ்க்கையை வாழாத ஒரு நபர் ஒழுக்கம் சரியில்லாத ஒரு நபர்னு வச்சுக்கலாம் அவர் வந்து வேற ஒரு பெண் பெண்ணோட தொடர்பு வச்சிருக்காரு அதாவது வேற ஒரு இவருக்கு சம்மந்தம் இல்லாத அதாவது இவரோட மனைவி இல்லாமல் வேற ஒரு பொண்ணு கிட்ட வந்து தொடர்பு வந்து வச்சிருக்காரு அவனை ஊர்க்காரர்கள் ஊரை விட்டு வெளியேற்றிட்டாங்க ஏன்னா இவன் வந்து ஒழுக்கம் இல்லாம இருக்கான்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாரும் அவனை வந்து ஒத்தி வச்சுட்டாங்க யாரும் அவங்க கிட்ட வந்து பேசுகிறது கிடையாது அப்படி இருக்கும்போது தாய் தந்தையர்களும் அவனை வந்து துரத்தி விட்டாங்க அவனோட அம்மா அப்பா கூட அவனை வந்து துரத்தி விட்டுட்டாங்க ஏன்னா இவன் வந்து ஒழுக்கம் இல்லாம ஒரு பெண்கிட்ட வந்து உறவுல இருக்கான் அப்படின்னு அவங்க அம்மா அப்பா கூட அவனை வந்து சேர்த்துக்கல அவங்க குடும்பத்துல இருக்கவங்க கூட அவனை வந்து தள்ளி வச்சுட்டாங்க இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் அந்த பெண்ணை பார்ப்பதற்காக அந்த காதலியை பார்ப்பதற்காக அவன் என்ன பண்றான் அந்த பெண்ணோட வீட்டுக்கு வந்து போகிறான் அங்கே போனாதான் தெரியுது அந்த பெண் வந்து இவன் இல்லாமல் அதாவது இந்த பிராமணர் இல்லாமல் வேறு ஒரு சில ஆண்களோடையும் வந்து தொடர்பில் வந்துருக்கா அப்படி ஒரு நாள் ஒரு நாள் இவன் வந்து போகும்போது என்னாகுது வேறு ஒரு ஆண் வந்து அந்த பெண் கூட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத வந்து பார்த்துட்றான் பார்த்த இவருக்கு வந்து ரொம்ப கோபம் இந்த பிராமணருக்கு என்ன பண்ணுறாரு அவனை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அந்த வேற ஒரு நபர் வீட்டுக்குள்ளே இருக்காருல்ல அவர் என்ன பண்ணுறாரு அந்த ஆள் வந்து இந்த பிராமணரை வந்து கொடுக்கணும் மட்டும் இல்லாமல் அவரோட உடலை வந்து மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பள்ளத்தில் தூக்கி போட்டுறாங்க ஒரு பள்ளத்தில் ஒரு மலை மேலே ஏறி ஒரு பள்ளத்தில் வந்து தூக்கி போட்டுடுறாங்க அப்போ பக்கத்தில் வந்து ஒரு சாம்பல் வந்து கிடக்குது ஒரு எரிஞ்சு போன ஒரு சாம்பல் மரக்கட்டைகளோ ஏதோ ஒன்று எரிஞ்சு போய் கிடக்குது அது மேலே சாம்பலாக இருக்குது அது மேலே ஒரு நாய் இருக்குது அந்த நாய் முழுவதும் வந்து ஒரே சாம்பலாக இருக்குது அப்போ இவனோட உடல் வந்து பக்கத்தில் வந்து விழுகுது அப்போ இவனோட உடல் மேலே ஏறி வருது அந்த நாய் இவனோட உடலை வந்து கடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு ஏறி வந்த நாய் இவனோட உடல் மேலே ஏறி நின்று உடல் முழுவதும் சாம்பலாக இருக்குது அந்த நாய் மேலே அது நாய் அந்த நாய் என்ன பண்ணுது அந்த டைம்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடி தன்னோட உடலை வந்து ஒரு வாட்டி சிலுப்புது உதருது உதறனோடன அந்த நாயோட இருந்த சாம்பல் எல்லாம் என்ன ஆகுது அப்படியே இந்த செத்து கடக்கிறாரில் இந்த பிராமணரோட உடல் மேலே வந்து விழுகுது இப்போ எம தூதர்கள் அந்த இடத்துக்கு வராங்க யம தூதர்கள் வந்து அவனோட ஆத்மாவை வந்து எங்கே கொண்டுட்டு போனோ யமலோகத்துக்கு கொண்டுட்டு போனோம் அதுக்காக வராங்க ஆனால் இவன் உடல் முழுவதும் சாம்பலாக இருக்குது யம தூதர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த நேரத்தில் சரியாக சிவ தூதர்களும் வந்துடுறாங்க சிவ தூதர்கள் என்ன சொல்கிறாங்க இவன் மேலே வந்து சாம்பல் இருக்கு அதாவது விபூதி இருக்குது அதனால் நீங்கள் அதாவது யம தூதர்களை பார்த்து சிவ தூதர்கள் சொல்கிறாங்க யம தூதகர்களே நீங்க வந்து இவனை நீங்க யமலோகத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது நாங்க சிவலோகத்துக்கு தான் கூட்டிட்டு போவோம் இதனாலனா இவன் மேலே வந்து விபூதி சாம்பல் விபூதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யம தூதகர்களை விரட்டி விட்டுறாங்க ஆனா இவனும் ரொம்ப பாவம் செஞ்சவன் அதனால தான் யம தூதகர்கள் வந்து வந்திருக்காங்க ஆனா சிவ தூதர்கள் விரட்டி விட்டுறாங்க என்ன செய்கிறதுன்னு தெரியாம நேராக எமன் கிட்ட போறாங்க யமன் கிட்ட போயிட்டு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க இதை தெரிஞ்சுக்கிட்ட யமன் என்ன பண்றாரு நேரடியாக அவரே களத்தில் இறங்கிட்டார் நேரடியாக அங்கே அந்த இடத்துக்கே வந்துட்டார் அந்த ஸ்பாட்டுக்கே வந்துட்டார் சிவ தூதர்கள் இருக்காங்க அவட்ட வந்து சொல்கிறாங்க சிவ தூதர்கள்ட்ட எவனே சொல்கிறாரு நீங்கள் இந்த மாதிரி என்னோடய தூதர்கள் தான் வந்து விரட்டி விட்டுட்டீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க இவன் வந்து எந்த நல்லதும் செய்யலை இவன் நிறைய பாவங்கள் தான் செய்திருக்கான் கொஞ்சம் கூட புண்ணியமே செய்யலை இப்படிப்பட்டவனை நீங்கள் எப்படி சிவலோகத்திற்கு கொண்டு போவீங்க அப்படின்னு கேட்குறாரு அதற்கு சிவ தூதர்கள் சொல்கிறாங்க யார் யார் உடலில் சாம்பல் பூசி கொள்கிறார்களோ அதாவது விபூதி பூசிக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் சிவலோகத்திற்கு வர யோக்கிதை உள்ளவர்கள் என்று பரமசிவன் கூறியுள்ளார் யார் யாரெல்லாம் சாம்பலை விபூதியாக உடலில் பூசி கொள்கிறார்களோ அவர்களின் பாவங்கள் நீங்கிவிடும் என்று சிவ தூதர்கள் எமன்ட்டே வந்து சொல்றாங்க அதாவது சிவன் வந்து சிவ தூதர்கள்ட்ட வந்து சொன்னது இது யார் யாரெல்லாம் சாம்பலை வந்து விபூதியாக வந்து உடல் முழுவதும் வந்து பூசியிருக்காங்களோ அவங்களோட பாவங்கள் எல்லாம் நீங்கிரும் அப்படின்னு சிவன் வந்து சிவ தூதர்கள்ட்ட சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாரும் சிவலோகத்திற்கு வருவதற்கான தகுதிகள் உடையவர்கள் யோக்கியதை படைத்தவர்கள் அப்படிங்கிறதையும் சிவன் வந்து சொல்லியிருக்காராம் இதை வந்து கேட்ட யமன் வந்து என்ன பண்ணுறாரு சிவ தூதர்களை வணங்கி தன் தூதர்களிடம் இனிமேல் யம தூதர்களை பார்த்து யமன் சொல்கிறாரு இப்ப இனிமேல் சாம்பலை விபூதியாக பூசிக்கொள்கிறார்களோ அவர்களிடம் நீங்கள் போகாதீர்கள் அவர்கள் சிவலோகத்திற்கு செல்லக்கூடியவர்கள் என்று கூறி அங்கிருந்து சென்று விட்டார்கள் யாரு யமனும் யமதூதர்களும் தூதர்களும் அங்கிருந்து சென்றுட்டாங்க அதுக்கப்புறம் சிவ தூதர்கள் அவனை சிவலோகத்திற்கு கொண்டுட்டு போயிட்டாங்க ஆகையால் நான் பரமசிவனுக்கு பிடித்த விபூதியை உடலில் பூசிக்கொள்கிறேன் அப்படின்னு வாமதேவர் முனிவர் என்ன பண்றாரு அந்த அரக்கன் வந்து சொல்றாரு அதனாலதான் நான் விபூதியை வந்து உடல் எல்லாம் பூசிக்கொள்கிறேன் அப்படிங்கறதையும் சொல்றாரு அதை கேட்ட அந்த அரக்கன் வந்து அந்த சுவாமிகள்கிட்ட வாமதேவர் முனிவர்கிட்ட வந்து சொல்றான் நான் அரசனாக இருந்த நேரத்தில் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு சில புண்ணியங்களை செஞ்சிருக்கேன் அதனாலதான் உங்களை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த ஜென்மத்துல கிடைச்சிருக்கு அப்படின்னு சுவாமின்னு அவரோட காலில் விழுந்து வேண்டி கேட்கிறான் விபூதி என்றால் என்ன அதை எப்படி தயாரிக்க வேண்டும் எப்படி உடல் முழுவதும் பூசிக்கொள்ள வேண்டும் தயவு கூர்ந்து எனக்கு வந்து சொல்லி கொடுங்க என்ன இந்த பாவத்திலிருந்து இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு கேள்வி கேக்குறான் சுவாமிகளை பார்த்து வாமதேவர் முனிவரை பார்த்து அந்த அரக்கன் கேக்குறான் விபூதி என்ன அதை எப்படி தயாரிக்கணும் அதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும் இதெல்லாம் சொல்லி கொடுத்து என்ன இந்த பாவமான இந்த ஜென்ம வாழ்க்கையிலிருந்து இந்த பாவத்திலிருந்து என்னை காப்பாத்துங்கன்னு வாம தேவர்கிட்ட வந்து அவன் முறையிடுறான் வேண்டி கேட்டுக்கிறான் அவனோட வேண்டுதல் நிறைவேறினதா மாம தேவர் விபூதி பற்றி என்ன விளக்கம் கொடுக்க போறாரு இந்த அரக்கனுக்கு சாப விமோசனம் கிடைச்சதா மேலும் என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த நாள் நாளைக்கு பதிவில் பார்க்கலாம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் ஓம் சைராம்